ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எழுநூற்றி ஐம்பதாவது நாமாவளி மஹேஶ்வரீ.
மஹேஶ்வரீ மஹாகாளீ மஹாக்ராஸா மஹாசனா.
சில நாமாவளிக்கெல்லாம் வியாக்கியானம் சொல்றதுங்கிறது அந்த சுவாமியை நம்ம என்ன சொன்னாலும் அது வந்து முழுமையாகாது, அப்படிதான் சொல்லணும். இந்த மகேஸ்வரி அப்படிங்கிறது யாரை குறிக்குது அப்படின்னு சொன்னால் நடராஜாவினுடைய சக்தியாகிற சிவகாம சுந்தரி. ஒவ்வொரு சுவாமிக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்குது. அந்த சக்திக்கு தனியாக பேர் இருக்குது. இப்போ திருக்கடையூரில் அபிராமி அமிர்தகடேஸ்வரர், அது மாதிரி மிருத்யுஞ்சயருடைய சக்திக்கு பாலாம்பிகா காலசம்ஹாரமூர்த்தி, அது மாதிரி அமலவல்லி பிரதோஷநாயகர், ஆனந்தவல்லி சந்திரசேகரர், அது மாதிரி உமா சோமாஸ்கந்தர். உமா அப்படின்னா சோமாஸ்கந்தருடைய சக்திக்கு பேர். அந்த மாதிரி மகேஸ்வரி அப்படிங்கிறது நடராஜருடைய சக்தி. குறிப்பாக சொல்லணும்னா இந்த ரகசியம்னு சொல்லுவாள். நடராஜர் சபைகள், சபையில் எங்கெங்கெல்லாம் இருக்காரோ, இப்போ பாருங்க, சிதம்பரம், திருவெண்காடு, மதுரை, திருநெல்வேலி, இது மாதிரி சில இடங்கள்ல நடராஜாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பிரதான சன்னதி நடராஜாவாக இருக்கும். திருவாலங்காடு சபை, சித்திர சபை, குத்தாலம்னு சொல்கிறாங்க. இந்த இடங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நடராஜருடைய சபையில மூன்று விதமான வழிபாடு செய்வார். உருவம், அருவம், அரு உருவம் அப்படின்னு. அதில் உருவமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா நடராஜர் சிவகாம சுந்தரி.
அருவுருவமாக இருக்கிறது அப்படின்னா இந்த சபை எல்லாத்துலேயுமே ஒரு லிங்கம் வச்சுருப்பா. அந்த லிங்கத்துக்கு ஒரு பேர் சொல்கிற, அழகிய திருச்சிற்றம்பலமுடையார்னு தமிழில் சொல்கிறது, சந்திரமௌலீஸ்வரர்னு சொல்கிற வழக்கம் இருக்குது. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் வச்சுருக்கா. அதுக்கு ரகசிய பேரும் இருக்குது, பிரசித்தம் எல்லாரும் சொல்கிற பேரும் இருக்குது. அது ஒரு சின்ன சிவலிங்கம் வச்சு பூஜை பண்ணுவாள். இந்த சபையில் பின்னாடி ரகசியம்னு ஒன்று இருக்கும். அந்த ரகசியத்துக்கு முன்னாடி ஒரு திரை இருக்கும். அது ரகசியம்னு சொல்கிறதுக்கே அந்த திரை தான் காரணம். அந்த அதை அந்த சபை இருக்கிற இடத்துல எல்லாம் அந்த ரகசியம் இருக்கும். எதுக்கு இவ்வளோ பெரிய கோயில் தகவல்களை எல்லாம் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா, அந்த திரைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அம்பாளுக்கு பேர் தான் மகேஸ்வரின்னு பேர். நடராஜருடைய சக்திக்கு சிவகாம சுந்தரின்னு பேர். அந்த நடராஜருடைய பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியம் அந்த திரை, ஒரு திரை போட்டிருப்பா, எப்பவுமே மூடி தான் இருக்கும் அது. அந்த திரையை திறந்து தீபாரணை பண்ணுறது அப்படிங்கிறது நடராஜாவுக்கு சாயந்தர காலம் ரொம்ப சிறப்பு. சாயரட்சை பண்ணும்போது தான் அதை திறந்து தீபாரணை பண்ணுவாள். சில நடராஜா பிரதானமாக இருக்கக்கூடிய கோயில்களில் அதுக்கு தீபாரணை எல்லாம் தனியாக நடக்கும். ரகசியத்துக்குன்னு பூஜை அப்படின்னு சொல்லுவாள். அந்த ரகசியங்கிறது பார்த்தீங்கன்னா திரை போட்டிருக்கும், வெறும் செவராக இருக்கும், அதில் எந்திரம் இருக்குன்னு சொல்கிறா. ஆனால் அந்த எந்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த சக்தியை தான் மகேஸ்வரி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த எந்திரத்தில் எப்படி இருக்கா அம்பாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவசக்தி சமேதரா ரெண்டு பேரும், அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா மனக்கோலமாக இருக்கா. சிவபெருமானுடைய மடியிலே அமர்ந்தவளாக பார்வதியை தியானம் பண்ணுறது. இப்போ வந்து அம்பாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து உடம்போடைய ஒட்டி இருப்பா. அந்த ஒட்டி இருக்கிறத பார்த்தீங்கன்னா ஆண் பாதி பெண் பாதி அர்த்தநாரீஸ்வரர்ல இருக்க மாதிரி. உடனாய் இருப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுப்புற மகாவிஷ்ணு இருப்பார், இந்த தாரவாத்து கொடுக்குற மாதிரி இருக்கும். பிரம்மா இருப்பார், யாகம் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். பார்வதியும் பரமேஸ்வரனும், அது உடனாய் இருக்கின்ற பண்பு. சந்திரசேகரர் அந்த மாதிரி விஷயத்துல எல்லாம். இப்போ இந்த வடிவத்தில் பார்த்தீங்கன்னா சைவத்தில் ரொம்ப குறைச்சது. அம்பாள் வந்து சுவாமியினுடைய மடியில் உட்காந்துருக்க மாதிரி தியானம் பண்ணுறதுங்கிறது மிக குறைவான மூர்த்தங்களே இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஏகசாரம், ஒரே ஒரு சிற்பத்தில் அம்பாளுடைய மடியிலே ஒரே ஆசனம் ரெண்டு பேருக்கும், அதில் சுவாமியினுடைய மடியில் அம்பாள் உட்காந்துருப்பாள் அப்படின்னு தியான ஸ்லோகங்கள் சொல்கிறது. அது வந்து வடிவமாக வைக்கிற வழக்கம் இல்லை, அது எந்திரத்தில் இருக்குது. அந்த எந்திரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அம்பாள் எப்படி இருப்பான்னு தியானம் பண்ணுறது. அந்த ரெண்டு அம்பாள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சமான ஆயுதமாக இருக்கும். சுவாமி என்ன ஆயுதம் வச்சுருக்காரோ அதே ஆயுதம் அம்பாள் வச்சுருக்கும், சமான ஆயுதம். இப்போ எப்பொழுதுமே மடியில் இருக்கக்கூடிய சுவாமிக்கெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆயுதம் இருக்கும். இப்போ சித்தலட்சுமி, வல்லபா, வல்லபா கணபதி, கணபதி அணைச்சி பிடிச்சிருப்பார் அந்த சக்தியை. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நீலோத்பலம் தான் இருக்கும்.
கணபதிக்கு ஒத்த ஆயுதம் அதுக்குள்ள இருக்காது. இப்போ இந்த மகேஸ்வரிக்கு மாத்திரம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, சுவாமி என்ன வச்சுருக்காரோ அதே ஆயுதம் அம்பாளுக்கும் இருக்கும். இப்போ சுவாமி வந்து கரும்பு வில்லு வச்சுருக்கார், பாசாங்குசம் வச்சுருக்கார், அம்பாளும் கரும்பு வில்லு பாசாங்குசம். சுவாமி வந்து மான் மழு வச்சுருக்கா, அபயவரத்தோட சோமாஸ்கந்தர் மாதிரி இருக்கா, அம்பாளும் அதே மாதிரி மான் மழுவோட சமமாக இருப்பாள். ரெண்டு பேருமே சம காந்தமாக இருப்பாள். அந்த சிவபெருமானுடைய திருவடி உடம்பு மேலேயே உட்காந்துருக்கா மாதிரி. அதுதான் ரகசிய அந்த வடிவமாக அமைக்கிறது இல்லை, அதுதான் இதனுடைய விஷயம். அருவம் மந்திரஸ்வரூபம் இந்த மகேஸ்வரிங்கிறது. அந்த ஸ்ரீசக்கரம் அப்படின்னு நிறையா பேர் சொல்கிறா. அதில் சைவமும் இருக்குது, வைணவமும் இருக்குது. வைணவ பண்பும் அது உள்ளே இருக்குது. அது உள்ளேயே விஷ்ணு இருக்கார், சக்கரம்லாம் இருக்கும், அதுக்கு பூஜையெல்லாம் அந்த ரகசியத்து உள்ளேயே. அதை என்ன பண்ணுவாங்கன்னா அந்த குருக்கள் பாரம்பரியமாக காப்பாற்றின்னு வருவா. மூர்த்தி ரகசியம், கீர்த்தி ரகசியம், மந்திர ரகசியம், தந்திர ரகசியம் அப்படின்னு ரகசியம் பல விதமாக இருக்குது. அதில் இது வந்து எந்திர ரகசியம். அந்த எந்திர ரகசியத்தில் இந்த மகேஸ்வரிங்கிற சுவாமி இருக்கும். அது புரியறதுக்காக சொன்னேன். வடிவமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனே தெரிஞ்சிடும். இது அப்படி கிடையாது, தியானத்தில் தான் சொல்லுவாள். அந்த தியானத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் அந்த ஆயுதங்கள்லாம் வரும். இப்போ ஆத்தாலை எங்கள் அபிராமவல்லியே அண்டமெல்லாம் பூத்தாலை மாதுளம்பூ நிறத்தாலை புவியடங்க காத்தாலை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும். அழகாக வருது பாருங்க, பாச அங்குசம் கரும்பு வில்லு சேத்தாலை முக்கண்ணியை தொழுவார் கூறி. இது தியானம். அது தமிழில் சொல்லியிருக்காரு தியானம். இதே மாதிரி வடமொழியில் சொல்லுவாள். அந்த தியானத்தில் இந்த மாதிரி உட்காந்துருப்பா, சுவாமி அம்பாள் இருப்பா அப்படின்னு சொல்லுவாள். அதை தான் நம்ம கருதி வழிபடுறோம். அதனால அந்த திரையை சாத்தின மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி திரைக்கு பின்னாடி எந்திர வடிவத்தில் இப்படி ஒரு அம்பாளா இருக்கிறதா அது தியானம் பண்ணுறது பேர் பாவனா யந்திரம்னு பேர். lalitha sahasranamam பாவனா கம்மியான்னு சொல்லும். சமகாந்தமாக ரெண்டு பேரும் இருக்கிறதா தியானம் பண்ணுறதுனால என்ன பலன் அப்படி இது எல்லா கோயிலையும் இருக்குது. இப்போ நான் சொல்கிற இந்த கோயில்கள்ல எல்லாம் இந்த மகேஸ்வரியை பார்க்கலாம். திருவெண்காட்டுலையும் இருக்குது. அந்த ரகசியம்னு எந்தெந்த இடத்துல, நம்ம திருக்கடையூர்லேயும் இருக்குது மிருத்யுஞ்சய ரகசியம். தில்லை ஊரர் தம்பாகத்து உமை மைந்தன் திருக்கடையூர்ல இருந்துன்னு தில்லை ஊரரை பாடுறான்னு யாரும் நினச்சிக்க வேண்டாம். தில்லை அப்படின்னாலே ரகசியம்னு அர்த்தம். ரகசியம்ங்கிற சொல்லுக்கு தமிழில் தில்லைன்னு பேர். இல்லைன்னா திருப்பெருந்துறை அப்படின்னு சொல்லுவாள் தமிழில். ரகசியத்தை திருப்பெருந்துறை அல்லது தில்லைன்னு சொல்கிற வழக்கம். அதனால தான் திருக்கடையூரில் உட்காந்துட்டு தில்லைன்னு சொல்கிறார். தில்லை ஊரர் தம்பாகத்து உமை மைந்தன் என்பார். தில்லைங்கிறது இந்த இடத்துல ரகசியத்தை குறிச்சுது. அந்த ரகசியமாக நான் எந்திரங்க எந்திரத்தில் இப்படி அம்பாளை தியானம் பண்ணுறது எதை குறிக்கும், எதை நமக்கு பெற்றுத்தரும் அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு நிறைய பேருக்கு இருக்கும்.
சில பேர் கல்யாணம் ஆகி இதெல்லாம் சொல்ல சொல்கிறதுக்கே மனசு கூசுறது. வந்து தனியாக வந்து சில நேரத்தில் ஆத்துக்காரர் இருக்கா, சில பேர் தனியாக சண்டை போட்டுருக்காளோ இல்லையோ, அவ அந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் இருந்தால் இந்த மகேஸ்வரிங்கிற நாமாவளியை சொல்லி அந்த நடராஜாவுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியத்தை தியானம் பண்ணினால் கணவன் மனைவியர்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பல பிரச்சனை தீரும். சண்டை பிரச்சனை, தினப்பொருத்தமே இல்லாமல் சண்டை போட்டுட்டே இருப்பாள். அந்த மாதிரி இருக்கிறவாளுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவா இந்த ரகசியத்துக்கு அர்ச்சனை பண்ணினால் ரொம்ப அவள் நினைக்கிற மாதிரி ஒரு மணப்பெண் பெண்ணாக இருந்தால் ஆணும், ஆணாக இருந்தால் பெண்ணும், அவள் நினைக்கிற மாதிரி அந்த வரம் அமையும். அவ்வளோ சிறப்பான மூர்த்தி. தியானம் செய்து அந்த ஒற்றுமை இது எல்லாத்தையும் தவிர புத்திரப்பேறு இல்லாதவர்கள் இந்த ரகசியத்தை வழிபாடு பண்ணினால் அந்த புத்திரப்பேறு உண்டாகும். அது மாதிரி வெளிநாடு பயணிக்கிறவர்கள் இருக்காங்கல்ல, வெளிநாட்டில் பயணம் பண்ணுறோம், அவளும் இந்த ரகசியத்தை கும்பிட்டுருக்கா. பல வெளிநாடு போனவாளுக்கு இந்த ரகசியத்தை குருநாதராகவே சொல்லுவாள். அவள் இன்னும் அந்த தலைக்கட்டுன்னு சொல்லுவாள் அவளை. அவள் வந்து நடராஜாவுக்கு பூஜை பண்ணும்போது அந்த ரகசியத்துக்கு பூஜை பண்ணுவாள். சாமியோட பேர் வந்து ரகசியத்தோட பேரை சொல்லுவாள். அவளே சொல்லுவாள், பரம்பரையாக வரவாளே சொல்லுவாள் இந்த பேர் இருக்குது அப்படின்னு. அது கோயில் குருக்களுக்கு ரகசியமாக தெரியும், அவளுக்கும் அந்த பேரை சொல்லுவாள். இந்த அந்த ரகசியங்கிறது அந்த தேவதை தான் இந்த மகேஸ்வரின்னு சொல்கிறது. புத்திர பேரையும் கணவன் மனைவி ஒற்றுமையையும் வெளிநாட்டிற்கு செல்பவர்களுக்கு பாதுகாப்பு மற்றும் நலனையும் தரக்கூடிய அற்புதமான நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயன் தர்மஹா உத்தரோத்தரா விருத்தி ரஸ்து.